வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய புது மைக்கில் எடுத்துகிட்ருக்கேன், ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ எப்படி கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு தெரியல. பாபா பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ் போட்டிருக்காரு என் பாபா. இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், முன்னாடி போட்டிருந்தது. இப்போ எடுத்துகிட்டு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன், அது போட்டிருக்காரு பாபா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒயிட் கலர் வந்து சைஸ் கொஞ்சம் சின்ன சைஸ் தான் கிடச்சிச்சு. பட் இது போட்டு பார்த்தேன், நல்லாயிருக்கு. நான் அது ட்ரை பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ராதே கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா என் கூட ரொம்பவே எதை சொல்கிறேன்னு, பாபா எப்படியோ அப்படி தான் ராதேகிருஷ்ணன். ராதேகிருஷ்ணன் வந்து ரொம்ப வருஷமாகவே என் கூட இருந்துகிட்ருக்காங்க ரெண்டு பேருமே. இன்றைக்கி லைவ் வரணும்னு நினச்சேன். சண்டே எதுவும் உங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வரல. நாளைக்கு ஈவினிங் வரலான்ட்டு இருக்கேன். நாளைக்கு ஈவினிங் முடிஞ்சால் கண்டிப்பாக வருவேன் லைவு. வாங்க பேசுவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க, பேசுவோம் ஏதாவது இருந்தால். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் பாபாவுக்கு புது ட்ரெஸ் வாங்கினதை போடலாம், உங்கள்கிட்ட இந்த மைக் வாங்கினதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா அன்பாக்சிங் பண்ணவே இதை பார்த்துருப்பீங்க. சரி, அந்த மைக்கு ஃபஸ்ட்டு நிறைய வீடியோஸ் எடுக்கிற பிளானில் தான் அந்த மைக் வாங்கினேன். கம்மியாக தான் இருந்தது, 580, 590 தெரியல, சம்திங் 590 அந்த விலை தான். தம்பி தான் ஆர்டர் போட்டு பையன் தான் வாங்கி கொடுத்தான். சம்திங் தான் வந்துச்சு. அந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ண நல்லா இருந்துச்சு. சரி, வீடியோ தொடர்ந்து வேறு வேறு மாதிரி அப்டேட் போடலாம் அப்படின்னு இருக்கேன். அந்த அப்டேட்ஸ்லாம் பிடிச்சிருக்கா என்னன்னு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் தங்கச்சா, உங்கள் அக்காவா, உங்கள் அம்மாவா, உங்கள் வீட்டு பொண்ணாக ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னை இன்னும் கொஞ்சம் மேலே மேலே உயர்த்தி விடுங்க. உங்கள் சப்போர்ட் கிடைக்குன்ற நம்பிக்கையில் தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நான் ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன். அந்த அப்டேட்க்கு கூடிய சீக்கிரம் நிறையா ஸ்டெப்பு உங்களுக்காக புது புது வீடியோக்கள் போட முயற்சி பண்ணுறேன். அந்த இதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நன்றி உறவுகளே, நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
பாபா எப்படி என் வாழ்க்கையில் துணையாக இருக்காரோ அதுமாதிரி நீங்கள் உறவுகளாகிய நீங்களும் துணையாக இருந்து என்னை வழிநடத்தி கொண்டு போங்க. நான் கண்டிப்பாக 100% நீங்கள் எப்படி என் உறவுகளாகிய புது உறவுகள் வந்துட்டுருக்கீங்களோ அதே மாதிரி நான் அந்த உறவுகளுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக நல்ல வீடியோக்கள் போட முயற்சி கண்டிப்பாக எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன் நாளுக்கு நாள். அதேமாரி கண்டிப்பாக நல்ல வீடியோஸ் போடுவேன், கண்டிப்பாக போடுவேன் கண்டிப்பாக. நன்றி உறவுகளே.